வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் தாறுமாறாக உயர்ந்துட்டு இருக்க வேலையில் இதற்கு மேலே தங்கத்தோட விலையெல்லாம் நம்ம வந்து நியூஸ்ல மட்டும்தான் பார்க்க முடியும் அப்படிங்கிற அளவுக்கு ஏற்றத்தில் காணப்படுவதற்கான காரணம் என்ன, மேலும் சரியுமா அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ குறைய ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை 1 கிராம் 145ஆம், 8 கிராம் 1160ஆம், 10 கிராமோட விலை 1450. கடந்த 10 நாட்களில் கிராமுக்கு 3 ரூபாயும் கிலோவுக்கு 3000 விலை உயர்ந்து காணப்படவில்லை. 24 தங்கத்தோட விலையானது 1 கிராம் 11,226ஆம், 8 கிராம் 89,808ஆம், 10 கிராம் 1,12,260 ரூபாயாக காணப்படல. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பண்ணல, வீடியோ குறைய ஒரு லைக் போடுங்க. கிராமுக்கு 153 ரூபாயும் சவரனுக்கு 1624 ரூபாய் கடந்த 10 நாட்களில் உயர்ந்து காணப்படவில்லை. 22 தங்கத்தோட விலை 1 கிராம் 10,290ஆம், 8 கிராம் Sovereign விலை 82,320ஆம், 10 கிராம் 1,02,900 காணப்படவில்லை. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பண்ணல, வீடியோ குறைய ஒரு லைக் போடுங்க. கிராமுக்கு 130 ரூபாயும் சவரனுக்கு 1040 ரூபாய் பார்த்தீங்கன்னா கடந்த 10 நாட்களில் உயர்ந்து காணப்படவில்லை. இது தொடர்ச்சியாக ஏற்றத்தின் வேகம் தாக்கம் குறைவாக இருந்தாலும் ஏற்றம் அடைஞ்சிட்டே இருக்கிறனால வரவிருக்கும் வாரத்தில் ஏற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2500 சரிவுன்னு பார்க்குறப்ப 1500 2000 வரைக்கும் சரியதுக்கான வாய்ப்புகளை அமெரிக்க டாலரின் மதிப்பு ஏற்படுத்த.